சமதர்மத்திற்கு நாத்திகம் தேவை. நான் சமதர்மத்திற்கு உழைக்கிறேன் என்றும் என்னை பலர் நாஸ்திகர் என்று சொல்லுகிறார்கள் என்றும் நான் நாஸ்திகன் இல்லை என்றும் எனக்காக பேசினார்கள். அப்படி பரிந்து பேசியதற்காக நான் அவர்களுக்கு நன்றி செலுத்துகிறேன். ஆயினும் என்னை நாஸ்திகன் என்று சொல்லுகிறவர்கள் நாஸ்திகன் என்பதற்கு என்ன அர்த்தம் கொண்டு சொல்லுகிறார்களோ அந்த அர்த்தத்தில் நான் நாஸ்திகன்தான் என்பதை வலியுறுத்தி சொல்லுகிறேன். நாஸ்திகத்துக்கு பயந்தவனால் ஒரு காரியமும் செய்ய முடியாது. அதிலும் சமதர்ம கொள்கையை பரப்ப வேண்டுமானால் நாஸ்திகனால் தான் முடியும். நாஸ்திகன் மீது சமதர்மம் என்ற பெயர், அதனால் ருஷ்யானாலும் நாஸ்திக ஆட்சி என்கிறார்கள், ரஷ்யாவிலும் நாஸ்திக ஆட்சி என்கிறார்கள்.
பகிஷ்டர் நாஸ்திகர் என்கிறனர். அதற்கு காரணம் அவர் சமதர்ம கொள்கையையும் பரப்ப முயற்சித்ததால் தான். நாஸ்திகன் என்பது சமதர்ம கொள்கை மாத்திரமல்ல, எங்கெங்கு அறிவிற்கு மரியாதை இல்லையோ, சமத்துவத்திற்கு இடமில்லையோ, அங்கு எல்லாம் இருந்துதான் நாஸ்திகம் முளைக்கின்றது. கிறிஸ்துவர்களையும் முகமது நபிகளையும் கூட நாஸ்திகர்கள் என்று யூதர்கள் சொன்னதற்கும் அவர்களது சமதர்மம் சீர்திருத்தம் தான் காரணம். தந்தை பெரியார். வாழ்க்கை துணை விஷயத்தில் காதல் போதாது. அறிவு, அன்பு, பொருத்தம், அனுபவம் ஆகிய பல காரணங்களே முக்கியமானதாகும். பழங்காலத்தில் காதலே போதுமானதாக இருந்திருக்கலாம். அப்போதைய அறிவுக்கு அவ்வளவுதான் தேவையானதாக இருந்தது. இப்போதைய அறிவு திருமணம் வாழ்நாள் முழுவதும் பொருந்தும்படியாக இருக்க வேண்டும். மனித வாழ்க்கையும் பிறவி குணங்களையும் மேன்மைப்படுத்துவதற்காக இருக்க வேண்டும். தந்தை பெரியார். மனிதன் மனிதனாக பிறக்கவில்லை, ஆகவே அவன் தனக்காக பிறக்கவில்லை. மற்றவர்களுக்கு என்ன செய்தோம் என்று எண்ணி பார்க்க வேண்டும். அப்படி எண்ணி பார்த்து செயல்புரிபவன்தான் மனிதத்தன்மை. பொதுவாக இல்லறம் துறவரம் என்று தந்தை பெரியார் ஒரு கருத்தை போதித்தார். அதுதான் தொண்டறம். ஆசிரியர் கே. வீரமணி. திருமணம் என்பது வயது வந்த அறிவு வந்த ஒரு ஆணுக்கும் பெண்ணுக்கும் சம்பந்தப்பட்ட காரியமே ஒழிய மற்ற யாருக்கும் வேறு எந்த கட்டுப்பாட்டுக்கும் சம்பந்தப்பட்டதல்ல. சிறு வயதிலேயே பெண்ணுக்கு திருமண ஏற்பாடு செய்திருக்க வேண்டியதில்லை. அதை இன்னும் நல்ல முறையில் படிக்க வைத்திருக்கலாம்.
தாய்மார்களும் தங்கள் பெண்களுக்கு அவசரப்பட்டு திருமணம் செய்யக்கூடாது. நன்றாக படிக்க வைக்க வேண்டும். அவர்களே தங்கள் கணவனை தேர்ந்தெடுத்து கொள்ளுமாறு செய்ய வேண்டும். தந்தை பெரியார். இந்த பெண் பார்த்தா இந்த ஆணை விரும்பியது என்றால் இல்லை. தாய் தந்தையர்கள் பார்த்து முடித்து வைப்பதுதானே. இது பொம்மை கல்யாணம் செய்வது போன்றதுதானே. மேலை நாடுகளில் தன் பெண்ணுக்கு கல்யாணம் செய்ய மாப்பிள்ளை தேடுவதோ அல்லது பையனின் தந்தை பெண்களை தேடியோ திருமணம் செய்வது கிடையாது. அங்கெல்லாம் ஆணும் பெண்ணும் ஒருவரோடு ஒருவர் விரும்பி பழகி ஓரிரு மாதங்கள் சென்ற பின் தங்களின் பெற்றோரிடம் சொல்ல தாங்களே ஏற்பாடு செய்து கொள்வார்கள். தந்தை பெரியார். அப்படியே வாசி. நல்லா சவுண்டா.
ஒரு மனிதன் தனது காலுக்கோ காதுக்கோ நாசிக்கோ நயனத்துக்கோ வயிற்றுக்கோ எலும்புக்கோ வலி இருந்தாலும் அவன் எனக்கு வலிக்கிறது என்று சொல்லுவது போல் உலகில் வேறு எந்த தனிப்பட்ட மனிதனுக்கு ஏற்படும் சங்கடத்தையும் குறைபாடுகளையும் ஒவ்வொருவரும் தங்களுக்கு ஏற்ப போல் நினைக்கும்படியும் அனுபவிப்பது போல் துடிக்கும்படியும் அவ்வளவு கூட்டு வாழ்க்கையும் ஒற்றுமை உணர்ச்சியும் ஏற்பட வேண்டும். தந்தை பெரியார். ஒழுக்க கேட்டிற்கு இதுவரை காரணமாக இருந்தவைகளை ஒழுக்க வளர்ச்சிக்கு பயனில்லாமல் இருக்கின்றவைகளை ஒழித்துவிட்டு ஒழுக்க பிரச்சாரமும் முழுக்க ஈனராய் துரோகிகளாய் இருப்பவர்களை ஒழிக்கும் பிரச்சாரம் செய்ய வேண்டியதுதான் தனக்கென வாழாதவர்களுக்கு முக்கியமும் முதன்மையுமான கடன் என்றே கருதுகிறோம். ஒழுக்கமும் அன்பும் இல்லையானால் மனித சமுதாயமே வேண்டாம் என்று தோன்றுகிறது. தந்தை பெரியார்.
ஒரு நாடு வளர்ச்சி அடைந்திருக்கிறது, மக்கள் நாகரிக நிலைக்கு வந்திருக்கிறார்கள், நாட்டில் அறிவும் ஒழுக்கமும் நாணயமும் வளர்ந்து வருகின்றது என்பதற்கு அடையாளம் என்ன என்றால், நாட்டில் எல்லா துறைகளிலும் சம உடைமை, சம ஆட்சித்தன்மை, சம நோக்கு, சம நுகர்ச்சி, சம அனுபவம் இருக்க வேண்டும், ஏற்பட வேண்டும். நிலம், காணி இவையெல்லாம் எவ்வளவு சேர்த்து வைத்திருந்தாலும் அவன் சொத்து போனதும் அவனது என்று சொல்ல மாட்டார்கள், அவனுடைய மகனது என்றுதான் கூறுவார்கள். இது இயல்பு. தனது என்று கூறும்படியானது தொண்டு ஒன்றுதான். மற்றவர்களுக்காக பலனை எதிர்பாராமல் தொண்டு செய்வதுதான். தந்தை பெரியார். மக்கள் உலகம் முழுவதும் ஒன்றுபட வேண்டும். மற்ற உயிர்களுக்கு தன்னால் கெடுதி இல்லாத வாழ்வு பெற வேண்டும். மனிதனிடத்தில் பொறாமை, வஞ்சகம், துவேஷம், கவலை, துக்கம் ஏற்படுவதற்கு இடமில்லாத சாந்தி வாழ்வுக்கு வகை தேட வேண்டும். இதுதான் எனது ஆசை. தந்தை பெரியார். மனிதன் காட்டு மிராண்டித்தனத்திலிருந்து சமூக வாழ்க்கைக்கு வரும்போது ஒவ்வொரு மனிதனும் சமுதாய வாழ்க்கையில் ஒருவனுக்கொருவன் உதவி செய்து வாழ்க்கை நிலையை மேம்படுத்திக் கொள்ளலாம் என்று கருதி வந்திருப்பானே ஒழிய, மற்ற மனிதனை கொடுமைப்படுத்தி, இழிவுபடுத்தி, கஷ்டப்படுத்தி அதன் பயனாய் தான் வாழலாம் என்று கருதி இருக்க மாட்டான். அப்படி கருதி இருந்தால் சமூக வாழ்க்கை ஏற்பட்டே இருக்காது. தந்தை பெரியார்.
சரியா போ.
சாப்பிட்டியா? ஓ, நம்ம தான் சாப்பிட்டோம்.